Welcome back to our channel. நான் உங்கள் ரஷீத். இந்த வீடியோவில் எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக ஒரு டூ வீலராக தான் இருக்கும். ஸோ அந்த டூ வீலருக்கு டயர் வந்து எந்த பிராண்ட் வந்து பெஸ்ட்டு டயர்னு பார்க்க போகிறோம். அதோட நிறைய பேர் பிராண்டை மட்டுமே நம்பி நிறைய பேர் வந்து டயர் வாங்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி யாரும் வாங்க வேண்டாம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ ஒரு டயர் வாங்க போகிறீங்க அப்படின்னா அது எவ்வளோ வெயிட் தாங்கும், அது மட்டும் இல்லாமல் அது எந்த இயரில் மேனுஃபேக்சர் பண்ணதுங்கிற டீட்டெயிலை நம்மளே வந்து டயரில் பார்க்கலாம். ஸோ அதை பார்த்து வாங்குறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பெஸ்ட்டு. சரி சொல்லிவிட்டு அது எப்படி தான் பார்த்து வாங்கலாம்னு தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப லாங்காக இருக்காது, முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷார்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா ரெட் கலர் பட்டனை subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம டயர் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இது என்ன டயர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யமஹா எஃப்இசட்டோட ஃப்ரண்ட் டயரு. கிட்டத்தட்ட நம்ம யமஹா எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா டென் இயர் வந்து ஓல்டு. கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பைக்கை வந்து ரீஸ்டோரேஷன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இன்னும் வந்து டயர் மட்டும் போட்டேன் அப்படின்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ரெடி ஆகும். அதுவும் டென் பர்சன்டேஜ் மட்டும் தான் ஒர்க் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃப்ரண்ட் டயர் கிடக்கு பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யமஹாவோட ஸ்டாக் டயர், அதாவது two thousand twelve model stock tyre தான் இன்னும் ஃப்ரண்ட் டயர் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. நாங்கள் வாங்கினது வந்து டயர் இன்னும் மாற்றவே இல்லை. இப்போ வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ண பிராண்டு வேறு, இப்போ வந்திருக்க பிராண்ட் வந்து வேறுங்க. நாங்கள் வந்து மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்போ இப்போ நம்மளுக்கு என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏஆர்எல்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் வந்து வந்திருக்கு. ஆனால் இதை பற்றி நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துருந்தேன். கிட்டத்தட்ட வந்து நல்ல பிராண்ட் தான் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு Hyderabad brand. So three year unconditional warranty வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஆட் யார் பண்ணியிருக்கா? விராட் கோலி அவர்கள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுடைய பைக்குக்கு ஃப்ரண்ட் டயரோட சைஸ் வந்து தெரியலை அப்படின்னாலும் கவலைப்பட வேண்டாம். இப்போ நான் உங்களுக்கு இது வரைக்கும் தெரியலனா இதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் லைவாக அப்படியே உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ இதான் வந்து நம்ம ஃப்ரண்ட் டயர். இந்த ஃப்ரண்ட் டயரில் ரைட் சைடு வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடோ இல்லை லெஃப்ட் சைடோ ரெண்டு சைடில் பார்த்துக்கோங்க. மேலேருந்து பாருங்கள், இது வந்து பிராண்ட் நம்பர் இருக்கும். ஸோ இப்போ வந்து இதில் அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த நம்பர், இந்த நம்பர் தான் hundred by eighty minus seventeen. இதுதான் வந்து அலாயோட டயரோட சைஸு. இந்த ஹண்ட்ரடுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இதோட வித்து, சரிங்களா. இந்த எயிட்டிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஹைட்டு, இந்த டயரோட ஹைட்டு, சரிங்களா. இது செவன்டீங்கிறது இந்த அலாய்க்கு இது செட் ஆகும் அப்படிங்கிறது தான் மேட்ரு. இப்போ இது இந்த டயர் பார்த்தீங்க அப்படின்னா என்ன இயரில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம புது டயரில் என்ன இயரில் மேனுஃபேக்சர் பண்ணதுன்னு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ நீங்கள் ஷாப்லேயே ஆன்லைன்லேயே வந்து தேட போகிறீங்க. இது வந்து ஒரு புது டயரு. இப்போ இதுலேயும் அதே மாதிரி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது பிராண்டோட சீலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டியூப்லெஸ்ன்னு எழுதியிருக்காங்களா, அதுக்கப்புறம் size hundred by eighty seventeen, சரிங்களா. இந்த நம்பர் தான் நம்ம அந்த டயரில் பார்த்தோம், அதே நம்பர் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து M C M C fifty two P, சரிங்களா. இதையும் பார்த்துக்கோங்க. இப்போ எவ்வளோ லோடுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் லோட் டூ ஹண்ட்ரட் கேஜின்னு போட்டிருக்கா. இந்த டயர் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் கேஜி வந்து தாங்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கப்புறம் தாங்க மெயின் மேட்ரே இருக்குது.
இப்போ என்ன இயர்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் மேட்ரு. இந்த மாதிரி ஒரு சீல் இருக்கும். அதாவது ரெண்டு சைடும் இருக்காது, ஏதாவது ஒரு சைடில் தான் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட எத்தனை டிஜிட் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டூ, இது வந்து ஃப்ரண்ட்லேயும் இருக்கும் பேக்லேயும் இருக்கும். சிக்ஸ் டிஜிட்க்கு அப்புறம் பார்க்கணும். Zero five zero four zero zero six digit சரிங்களா? இந்த சிக்ஸ் டிஜிட் இங்கேயும் இருக்கும் இங்கேயும் இருக்கும் சரிங்களா? அந்த சிக்ஸ் டிஜிட் தாண்டிட்டு ஒரு ஃபோர் நம்பர் மட்டும் தனியாக இருக்கும். அது கூட சேர்ந்து ஸ்பேஸ் விட்டு ஃபோர் நம்பர் தனியாக இருக்கா, அதாவது த்ரீ நைன் டூ ஃபோர் சரிங்களா? அந்த டூ ஃபோருங்கிறது தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். இந்த த்ரீ நைனுங்கிறது எந்த வீக்கில் மேனுஃபேக்சர் பண்ணது, அது வந்து எந்த மாதம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வரும் சரிங்களா? இப்போ உங்களுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து ஐடியா வந்துருச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணியே வந்து நீங்கள் வந்து டயர் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இப்போது இந்த ஸ்டாக் டயர் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, பன்னெண்டு வருஷம் பழைய டயரையோட இன்னும் கம்பெனி டயரோட போட்டிருக்கேன்னு நீங்கள் நம்ப இருக்க மாட்டீங்க. அதை உங்களுக்கு லைவாக வந்து இப்போ காமிக்கிறேன். அதே மாதிரி சுற்றி சுற்றி பாருங்கள், எங்கேயாவது நம்பர் இருக்கும் கண்டிப்பாக. இதுலேயும் வந்து இந்த மேக்ஸிமம் லோடு வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த போட்டிருக்காங்களா, maximum load two hundred K G போட்டிருக்காங்களா, அதை பார்த்து நீங்களும் வாங்கிடணும். செக் பண்ண மாதிரியே அப்படியே ஒவ்வொரு சைடாக செக் பண்ணுங்கள். ரைட் சைடில் பார்த்தோம் இல்லை, இப்போ லெஃப்ட் சைடில் பார்க்க போகிறோம். இப்போ லெஃப்ட் சைடு வந்தாச்சு, கண்டுபிடிச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் சர்க்கிளில் இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். One two three four five six சொன்னோன்னா அந்த சிக்ஸ் டிஜிட்க்கு அப்புறமா ஒரு ஃபோர் டிஜிட் தனியாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த நம்பரு. இது வந்து சிக்ஸ்டீன் டுவெல்லுன்னு இருக்கா, அதாவது டூ தௌசண்ட் டுவெல் சரிங்களா. வண்டி மேனுஃபேக்சரும் டூ தௌசண்ட் டுவெல் தான், அதான் டுவெல்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சிக்ஸ்டீன் வந்து எந்த வீக்குங்கிறது அந்த சிக்ஸ்டீன். இப்போ வச்சு நம்புறீங்களா? இது வந்து ஸ்டாக் டயர் தான். இப்போ உங்கள் டயர் வந்து பழைய டயர் ஆயிடுச்சு எப்படி செக் பண்ணணும்னா, இப்போ புது டயர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி புல்லு புல்லு மாதிரி இருக்கும், முள்ளு முள்ளாக இருக்கும். அது போக இந்த இடம் வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் நிறைய தெரியுது பார்த்தீங்களா, உள்ள கேப் நிறையா இருக்கும். இப்போ பழைய டயரை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. தெரியுதா எப்படி இருக்குன்ட்டு? இப்போ வந்து அந்த சைடில் உள்ள முள்ளு முள்ளும் இல்லை, அந்த வரி வந்து ஒன்றுமே இல்லை, கம்ப்ளீட்டாக அந்த வரி போயிடுச்சு. மொத்தமாக அப்படியே வந்து வழுக்கை ஆயிடுச்சு. இப்படி வழுக்கை ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து டயர் சேஞ்ச் பண்ணணும். ஸ்குவாட் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எந்த பிராண்டையும் சொல்லிருன்னு கேட்டிங்கன்னா அதையும் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ வந்து டூ வீலருக்கு டாப் ஃபைவ் பெஸ்ட்டு டயர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா michelin, ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா bridge stone, மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா MRF. இந்த MRF வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பைக்கோட ஸ்டாக் டயர் தான் மாட்டிருக்குன்னு சொன்னோன்னா அதுவும் பிராண்டு பார்த்தீங்க அப்படின்னா MRF தான். ஸோ நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அப்போலோ வந்து இருக்குது. அஞ்சாவதாக பார்த்தீங்க அப்படின்னா JK. இந்த JK வந்து ரொம்ப வந்து வேல்யூ ஃபார் மணின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பேக் டயரோட பிராண்ட் பார்த்தீங்க அப்படின்னா JK டயர் தான். உண்மையிலே வந்து ஒர்த்து தான் நான் சொல்லுவேன், ஒர்த் ஃபார் மணி தான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் வந்து பட்ஜெட் ரிலேட்டாக போகிறீங்க அப்படின்னா JK வந்து சூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து அமௌண்ட் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் michelin, bridge stone, MRF இந்த மூணில் எதனாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த மூணையும் கம்பேர் பண்ணையில் JK தான் ரொம்ப கம்மி. அதை விட ரொம்ப கம்மி தான் நம்ம வந்து இந்த ARL டயர் வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ARL டயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹைதராபாத் கம்பெனி. ஸோ இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், review சொல்கிறேன்.
இந்த வீடியோ எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மேக்ஸிமம் எல்லாமே வந்து கவர் பண்ணிட்டேன். சப்போஸ் எதுவும் விட்டுருந்தேன் அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம Raseeth Explorer சேனலுக்கு subscribe பண்ணிடுங்க.